நீ என்னை கட்டெடுத்து முத்து கொடுத்து நாம் இருவரும் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
முத்த தரணும், இருவரும் ஒன்று சேரலாம் வான்னு கூப்பிட்டாரு.
சஞ்சல புத்தி பெண் மீது என்ன செய்தான்?
ஆ ஆமா.
இவன் வைகுந்த வாசன் என்னவா இருக்கிறான்?
ஆ மோகினியா இருக்கிறான்.
மோகினியா இருக்கிறான். பத்மசூரா, நீண்ட நாட்களில் தவத்தில் அமர்ந்ததால் உன் மீது துர்வாடை வீசுகிறது.
ஆ
ஆகினால் சென்று நீ நீராடி விட்டு குளித்து விட்டு வந்தால் ஒன்னு சேரலாம் சொல்லி அமைச்சிட்டான்.
இருவரும் ஒன்று சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஆ ஆமா.
இவனையும் அனுப்பிச்சு விட்டான். என்ன செய்தான் அந்த மாயக்கண்ணன்?
ஆ
தன் மாய சக்தியினால் உலகத்தில் நீர் இல்லாதபடி செஞ்சுட்டான்டா.
குளிச்சுட்டு வாணுன்னு சொல்லிட்டா எங்கேயும் தண்ணி இல்லாத பண்ணிட்டான்.
செஞ்சுட்டான்.
ஆ எங்கேயுமே தண்ணி இல்லை.
சுத்தி அலைந்தது பார்த்து, பெண்ணே எங்கேயும் நீர் கிடைக்கும் என்று எடுத்துரைத்தான்.
ஆ
சரி, இருந்தாலும் ஏன்னா மழை பெஞ்சுட்டா பார்த்துருக்கலாம்.
குளிக்கலனாலும் பாதகம் இல்லை.
ஆ இந்த வட்டத்தரையில மழை தண்ணி உள்ள போயிட்டா கூட
ஆ மழை பெய்யுதுன்னா எல்லா இடத்துலையும் தண்ணி வீசுங்க ஐயா.
இழுத்துக்கோ.
ஆமா
ஆட்டை கொலப்படியில மாட்டை கொலப்படியில சிறிதளவா தண்ணீர் இருக்கும், காயாது.
ஆமாங்க, அவ்வளோ சீக்கிரம் காயாது. ஆ ஆ
அது காரணம் இவனோட லீடு தான். பிறகு என்ன ஆயிற்று? நீ குளிக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி எடுத்து மேல தெளிச்சிட்டு வான்னு சொன்னான் பாரு.
ஆ பேசிக்கிட்டு வா, ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம் அப்படின்னா.
ஒன்னு தரலாம் என்று எடுத்துரைத்தினை சென்றான்.
ஆ
இந்த பெண்மணிக்கு மோகத்தினால் வாங்கிய வரத்தை மறந்தான்.
ஆ மறந்து தான் நிலைமையே கை வச்சா எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டா பத்மாசூரன்.
எடுத்தான் தண்ணி தலைமலை வச்ச ஏந்தி சாப்பிடலாம். ஐவேலங்காலிருந்து வெளியே வந்தான் வைகுந்த வாசன்.
ஆ
சிவபெருமான் இந்த வைகுந்த வாசனை கண்டவுடன் மோகினி அவதாரத்தை பார்த்தவர் மனமாறிவிட்டது.
ஆ ஆ அட பாய்ங்க.
இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். விந்தாகப்பட்டு வீரியம் பெருக்கெடுத்து ஓடி வந்தது.
ஆ
அந்த விந்தாகப்பட்டது புவியில் வீழ்ந்து விட்டால் பூமாதேவி கலகம் செய்தது போல் ஆகினால் கைகளிலே ஏந்தி கொண்டார்கள்.
ம் அதானே அப்படி கையில ஏந்தி பிடிச்சாங்க.
கைகளிலே ஏந்தியதால் ஒரு குழந்தையாக மாறியது.
ஆ ஆ
கைகளிலே கிடைத்த அந்த குழந்தைக்கு கையினாரப்பன், கையினாரப்பன் நாளடைவில் ஐயனாரப்பன் ஆயிடுச்சு.
கையனாரப்பன்னு பேர் வச்சாங்க. ஆ கையனாரப்பா ஐயனாரப்பன் ஆனாரு.
ஆமா, என்ன செய்தார்கள்?
ஆ
அந்த குழந்தை என்ன எங்க எடுத்துட்டு போனானுங்க?
ஆ
கேரளாவில் பம்பா நதிகரில் விட்டு வந்தானுங்க.
கேரளாவில் விட்டாங்க,
அந்த குழந்தை எழுந்து ஐயோயோ என்னை பெத்தவங்க யாருமே காணுமே, ஐயோயோ எப்பா ஐயோயோ எப்பா நாங்க பார்.
யாருமே இல்லையே நம்ம காப்பாத்தோம். ஆ அதையே பேரை வச்சிட்டாங்க.
அவன் தான் யாரு?
ஆ
பொன் பதினெட்டாம் அடியில் வாழக்கூடிய ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் அந்த ஐயப்பன் தான்.
அரியும் மரணும் மகிழ்ந்து பெற்றேன் செல்வனாமவன். ஆம். ஆதிபராசக்தி மகிழ் மைந்தனாமவன், இணையிலா தெய்வமவன், இன்பமளிப்பவன், ஈடில்லா சபரிமலை வாழும் எங்கள் ஐயப்பன். ஆம், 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 ஆம்.
டேய், ஆம்பளை ஆம்பளை சேர்ந்து பெற்றெடுத்தவன் தான் அந்த ஐயப்பன்.
கடவுள் அவரு.
எங்க மகன்டா ஐயப்ப?
நான் தட உன் பேசிக்க வர மாரி இல்லை குமார்.
புரியுவா புரியுவா?
வராத வராத. டேய் இருடா இருடா. என்னடா வா. டேய்
டேய், இந்த உலகத்தில் வந்தவன் யார்?
கங்கை.
டேய், கருத்தில் இருந்து விசிறு விடாம.
ஏய், எங்கடா எங்கடா எங்கடா?
எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா இந்த ஊரில் பம்பகாரம் வாழ்ந்துட்டு வரேன். ஏன்னா இந்த ஊர் சுத்துப்பட்டு கிராமத்துலலாம் எந்த ஒரு திருவிழா இருந்தாலும் சரி இந்த பம்பகார பார்த்திபனை தான் கூடுவாங்க. நாங்கள் பாட்டன் காலத்துலேருந்து தாத்தன் காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் பம்பகாராக வாழ்ந்துட்டு வரோம். எந்த ஒரு திருவிழா இருந்தாலும் இந்த பம்பகாரம் தான் கூடுவாங்க. ஏன்னா ஒரு ஆறு மாதம் நல்லா கஷ்டப்படுவோம். பம்பு வேலை தொடர்ந்து இருக்கும். கூழ்வாக்கத்தில் இருக்கும், கும்பேசகம் எல்லா வேலையும் இருக்கும். அந்த ஆறு மாதம் வேலை இருக்காது. அன்னைக்கு என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு எங்களுக்கு இருக்கிறது ஒரு பத்து ஏக்கரா நிலம், அதில் வந்து ஒரு அஞ்சு ஏக்கரா மல்லாட்டை போட்டு வச்சிட்டேன், அஞ்சு ஏக்கரா நாற்று விட்டு வச்சுக்கிறேன். அதனால் நடுவு நல்லான்னு பார்க்குறேன், சேடை ஓட்டலான்னு பார்க்குறேன், தண்ணி இல்லை. சரி மல்லாட்டை போடலான்னு பார்க்குறேன், தண்ணி இல்லை. என்ன பண்ணுறது? அதனால் நம்ம குலதெய்வம் கங்கை அம்மா இருக்கிறாங்க. அதனால் அந்த கங்கை அம்மனை இப்போ வர்ணிக்க போகிறேன். அந்த கங்கை அம்மா புண்ணியத்தில் ஒரு இறமாயே பேஞ்சா போதும். நான் அதிகமாக ஆசைப்படல. மல்லாட்டை பிடுங்கிறதுக்கும் சேடை ஓட்டி நடு நடுறதுக்கும் மழை மட்டும் பொதுவான மழை மட்டும் பேஞ்சா போதும். அது இருந்தால் போதும். தாயே கங்கம்மா தாயே. ஆ
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓமராரா ஓமரகரா அரகரா நமச்சிவாயம், ஓலிங்கா நமச்சிவாயம், சித்தம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயம், பற்றம்பலநாதா பரமகுருவே நமச்சிவாயம். ஆண் முடி பெண் முடி அறுபத்தோரு ஆறு முடி கொடி முடிகள் மணிந்த என் ஆதிலிங்கனே நமச்சிவாயம். அல்லல் போல் வல்வினைவு அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போல் போகா துயரம் போல் நல்ல மாமல்லு வீட்டிருக்கும் என் செல்வ கணபதி கை தொழுதன் காப்புதானே. அம்மா சீரதா, அம்மா சீரதா பிரம்மணாவில் சேர்ந்த வாழ்வாளை போற்றி, அம்மா பாரத புராணம் எல்லாம் படித்தேன் மாதாவே போற்றி போற்றியே.
ஞாயிறும் அம்மா ஞாயிறு திங்களும் அற்புத வேன் வெள்ளியும் அம்மா நீ பூரணமான வெள்ளிக்கிழமையில பிறந்தாலும் வெள்ளிக்கிழமையில பெற்ற பெற்றதால் கன்னியம்மன் புத்துமையே. அப்படி அஞ்சரை கண்ணி, ஆகாச கண்ணி, உச்சி கண்ணி, உருமத்து கண்ணி, ஜாட கண்ணி, ஏம கண்ணி அம்மா தாயே நீ அக்காலும் நாங்க ஐயாரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் தக்காளு பூத்தது போல் அம்மா வாங்கலம்மா தாயே கிராம தேவதி தாயே. அப்படி முருகப்பெருமான் கலைவாணி தாயே எம்பெருமான் எல்லாரும் வந்தபோது அப்போ ஒன்னும் யாரும் வர முடியும் என்றால் கிராம தேவதை தாயே அம்மா கிராம தேவதை தாயே கங்கை அம்மா தாயே அம்மா நீ எங்கே இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு குரல் கேட்டு வாரும் அம்மா, அழைத்த குரலுக்கு ஆதரவு தரும் அம்மா தாயே கங்கை அம்மா உனக்கு சரண நல்ல அம்மா சருணம் அம்மா எங்கரியே தாயே சருணம் தாயே தாயே நீ ஓட்ட நல்ல கங்கை அம்மா வேணும் அம்மா, ஓடி வர மணி வேணும் அம்மா தாயே கோவிந்தா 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 நீ ஆசை வச்சே அம்மா இந்த பூமூடி மேல் ஆடி வர கங்கை அம்மா வேணும் அம்மா.
ஆடிவரே அம்மாவே
காவுனலே அம்மா வருகோதம்மா நீ வழி மேலே விடு வைத்து காத்திருந்த
அம்மா வழி மேலே விழி வைத்து காத்து
ஏழு வண்டி ஏழு வண்டி கூழு மோரு அதுக்கேத்த தாய உனக்கு கும்ப சோறு கோவிந்தா ஓடியா தாயே தாயே நீ கொட்டாங்குச்சி அம்மா நீ கூழுக்காக கொடமாடி அம்மா நீ வாங்கலம்மா தாயே தாயே நீ நேர இந்நேர வேலையில நீ எழுந்தோடி எழுந்தோடி வாங்காலம்மா தாயே ஊரு கிராம தேவதை அம்மா தாயே கங்கை அம்மா நீ ஆசை வச்சே அம்மா இந்த பூமோடி மேல் அடிவரே அம்மா நீ வேணும் அம்மா தாயே ஒடியா கோவிந்தா கோவிந்தா ஓட்ட நல்ல அம்மா பெருநாடையா ஓடி வர கங்கை அம்மா வேணும் அம்மா தாயே தாயே நீ மண்ணால அம்மா நீ பெண்ணுமாடா நீ வையகத்தி தாயே நீ தெய்வமாடா தாயே தாயே அக்காலோ அக்காலு தங்கையாரோ நீ ஐரண்டி ஐரண்டி ஏழு பேரும் தாயே தாயே உனக்கு ஆனந்தம் ஆனந்தம் போட்டாலவோ நீ ஆடி வர ஆடி வர வேணும் அம்மா. தாயே கங்கை அம்மா. அப்படி எல்லா தெய்வம் வந்தபோது சந்தோஷம் தாயி. அப்படியே அமருங்க, சாந்தமாவும் தாய், சாந்தமாவும், அப்படியே சாந்தமாவும் தாய். வா அம்மா தாயே. இப்பதான் தெரிஞ்சுக்கணும் அந்த கங்கை அம்மா சக்தி உள்ள தெய்வம்னு.
நல்லா வெயிட்டான பம்புக்காரப்பா, எல்லாம் தேவி தவற வச்சுட்டாரு.
ஆமாண்ணா, என்ன நினைச்சுன்னுக்கிறா? சேட்பட்டு பக்கத்துல மோரகன்னூர்ல வந்து கேட்டுப்பாரு, பம்பகார பூ வருஷம் எல்லாருக்கும் தெரியும்.